எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற ரீடிங் என்ன அப்படின்னா, உங்கள் மனசில் இருக்கிற கேள்விக்குரிய பதில் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா, எஸ் ஆர் நோ, உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற பதில் என்ன, அதான் இன்றைக்கி ரீடிங். ஸோ சிலருக்கு வந்து ஒரு கொஷின் இருக்கலாம், சிலருக்கு வந்து 4 கொஷின் கூட இருக்கலாம். ஒரு 2 செகண்ட்ஸ் டைம் எடுத்துக்கோங்க. நீங்கள் நினைக்கிற கொஷினுக்கு எந்த பயல் வந்து எடுக்க முடியும், எடுக்கலாம் அப்படின்றத வந்து யோசிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ 4 கலர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் வந்து dark purple colour stone, pile 2 வந்து லைட் ப்ளூ, பயல் 3 வந்து இது வந்து ரெட்டாகவும் தெரியுது, ஆரஞ்சாகவும் தெரியுதுங்க. பயல் 3. பயல் 4 வந்து எல்லோ கலர். ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் ரீடிங் தான். ஒவ்வொரு பயலுக்கும் ஒவ்வொரு கார்டு நான் வைக்க போகிறேன், சூஸ் பண்ணுங்கள். ஓகே, பயல் 1க்குரிய card. Okay, pile 1, pile 2, pile 3, pile 4. Okay, so choose பண்ணுங்கள் உங்களோட இன்ட்யூஷன் எது சொல்லுது. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து பயல் 1 இந்த பர்பிள் கலர் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா, எஸ் ஆர் நோ, யூனிவர்ஸ் கொடுக்குற பதில் என்ன? எஸ், கண்டிப்பாக நடக்குங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுடைய ரொம்ப நாள் விஷ், இது வந்து எனிதிங் நீங்கள் ஆசைப்படுற விஷயம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், சிலருக்கு வந்து கெரியர் வைஸில் இருக்கலாம். இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுடைய செல்ஃபை வந்து வெளியே கொண்டு வர போகிறீங்க. நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுக்கு வந்து எவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்குது, உங்களுடைய ஸ்கில்ஸ் வைஸும் எனக்கு தெரியுது. ஸோ அதுக்குரிய ரிலேட்டட் ஒரு அப்ரிஷியேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. நீங்கள் எந்த ஃபீல்டாக இருக்கலாம், அதுக்குரிய ஒரு அப்ரிஷியேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. உங்களுடைய பேர் வெளியே வரப்போகுது. நீங்கள் பண்ணுற விஷயம், அந்த ஐடியாஸ், க்ரியேட்டிவிட்டி அது வந்து வெளியே வரப்போகுது. மக்களால் நீங்கள் வந்து ஒரு அப்ரிஷியேஷன் அந்த மாதிரியும் தெரியுது.
அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் அப்படின்னா சிலருக்கு வந்து முன்னாடி டிலே இருந்திருக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது வந்து பார்க்குறதுக்கும் பேசுகிறதுக்கும் இல்லை உங்களுடைய மனசில் இருக்கிற விஷயம் நீங்கள் சொல்கிறதுக்கும் ஒரு டைம் அப்படின்றது வந்திருக்கலாம் சிலருக்கு. சிலருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அப்ராடில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை அதர் சிட்டியில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய ஃபீல்டு அங்கே இருக்குது. நீங்கள் சம்திங் ஆசைப்படுற விஷயம் நீங்கள் வந்து அங்கே போய் ஒரு ட்ராவலிங் தெரியுது, இல்லை புது ஜேர்னி தெரியுது. இந்த வாய்ப்புகளை வந்து உருவாக்க போகிறீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டைம் உங்களுக்கு வந்திருக்கு, வரப்போகுது. ஸோ இப்போ வந்து ஒரு உங்களுடைய மனசில் பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னா, ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் அதிகரிச்சிருக்கு, ஒரு உத்வேகம் தெரியுது. நீங்கள் நினைக்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக அது வந்து ஒரு ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதுதான் உங்களுடைய கார்டு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கும். Yes, thank you. So pile 2 இந்த ப்ளூ கலர் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்குரிய ப்ரெடிக்ஷன். ஓகே, நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா? Yes or no? உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் கொடுக்குற பதில் என்ன பார்க்கலாமா? 3 வந்திருக்கு. ஓகே, உங்களுடைய ஒரு ஆன்சர் எப்படி இருக்குது அப்படின்னா உங்கள்கிட்ட தான் இருக்குது. அந்த ஆன்சர் வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு முழுமை தெரியல. எப்படின்னா ஒரு கன்ஃபியூஷன் சொல்லலாம். அதில் ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு தடுமாற்றம் சொல்லலாம், இல்லை பயம் சொல்லலாம், இல்லை நடக்குமா அப்படின்ற ஒரு டவுட்ஃபுல் கண்டிஷன் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதுதான் உங்களுடைய கரண்ட் எனர்ஜி. ஸோ இந்த எனர்ஜி வந்து நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு வந்து ஒரு தடையாக இருக்குது. இது வந்து இன்னும் நீங்கள் வந்து ஒரு லெவல் வந்து ஒரு தைரியம் இன்னும் வரல, இல்லை கான்ஃபிடெண்ட்டாக இல்லை, அந்த ஸ்டேஜுக்கு வந்து உங்கள் மனசில் தோணுது, பட் அது வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு பயப்படுறீங்க, இல்லை பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஹெசிடேஷன், இல்லை ஏதோ ஒரு லேசினஸ், இல்லை சம்திங் ஒரு மற்றவங்களால் இடையூறுகள் வந்துருமா, இதுக்கு வந்து பாதிப்பு வந்துருமா, இது வந்து ரிலேட்டட் எனிதிங் உங்களோட ஃபேமிலி லைஃப்பில், ரிலேஷன்ஷிப்பில், உங்களுடைய கெரியரில் சிலருக்கு வந்து ஒரு எமோஷ்னல் ஒரு இது வந்து சூட்டாரவங்க எடுத்துக்கோங்க. எமோஷ்னல் டார்ச்சர் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. எமோஷ்னல் ஒரு உங்களை வந்து ட்ரைன் பண்ணிகிட்ருக்காங்க. எமோஷ்னலி உங்களை வந்து ட்ரைன் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஒரு மணி வைஸில் இருக்கலாம், இல்லை வந்து ஒரு எமோஷ்னலாக ஒரு உங்களை வந்து ஒரு மென்டல் டார்ச்சர் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் இருக்கலாம். ஸோ அதனால் சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஒரு தைரியமாக ஒரு உத்வேகமாக உங்களை வந்து ஒரு பூஸ்டப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, இல்லை அதுக்குரிய ஒரு ஒரு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைச்சும் உங்களால் வந்து பண்ண முடியலை அப்படின்ற மாதிரி இங்கே வைப் எனக்கு வருது. ஸோ இது வந்து உங்களுக்கு நான் ஆன்சர் சொல்லணும் அப்படின்னா இது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ அதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்ட் பண்ணுறீங்களோ, அதுக்குரிய ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்களோ, சில விஷயங்கள் எதுக்காக நீங்கள் வந்து ஒரு அந்த எமோஷ்னல் வந்து எப்படி இருக்கணும், அந்த கப்ஸ் எப்படி இருக்கணும், அந்த ட்ரூவாக இருக்கும்போது இல்லை வந்து அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, சப்போர்ட்டிவாக இருக்கும்போது அது வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது நோ ப்ராப்ளம். பட் அதுவே உங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்கும்போது இல்லை அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெருசாக ஒரு ஸ்டெப் எடுக்க விடாமல் தடுக்கும் போது இது வந்து நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு ஓப்பனாக நான் சொல்லணும்னா நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுக்கு வந்து சம் பிரச்சனைகள் அங்கே இருக்கும் பட்சத்தில் ஓகே, ஸோ அதனால் உங்களால் வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியாது. அதுதான் இங்கே வந்து வருது. ஓகே, ஸோ இதுதான் உங்களுடைய ப்ரெடிக்ஷன். ஸோ இங்கே நான் சொல்லணும் அப்படின்னா 50% தான் இப்போதைக்கு உங்களுடைய ஒரு எனர்ஜி வைஸ் பார்க்கும்போது யூனிவர்ஸ் சொல்கிற பதில் இதுதான். ஆன்சர் is already உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து இருக்குது, உங்கள் மனசில் இருக்குது, உங்கள் மைண்டில் இருக்குது. அதை வந்து உங்களுடைய இன்ட்யூஷன் சொல்லிகிட்டு இருக்கிறத வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நீங்கள் வந்து ஒரு பயப்படுறீங்களா, அது நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு எனக்கு வந்து என்ன தெரியுது அப்படின்னா சம் ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆன்சிஸ்டர்ஸ் வந்து உங்களுடைய மூதாதையர்கள் வந்து உங்களுக்கு கரெக்ட் டைமில் உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க, காட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து அவங்க சொல்கிற ஒரு இதுவாக கூட இருக்கலாம், உங்களுக்கு ஆன்சர் கொடுக்குற மாதிரியும் எனக்கு தெரியுது அவங்களுடைய இது. ஓகே, ஒரு ஸ்டெப் எடுங்க, ஒரு யோசிக்காதீங்க, அப்படிப்பட்ட எனக்கு வைப் கூட எனக்கு வருது. ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்குரிய ரீடிங். ஸோ பைல் 3 இந்த ரெட் ஆரஞ்ச் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்குரிய ப்ரெடிக்ஷன். நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா? Yes or no? உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் கொடுக்குற பதில் என்ன? வா, கண்டிப்பாக நடக்கும். ஸோ லவர்ஸ் கார்டு வந்திருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ண குட் நியூஸ். இது வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் உங்களுடைய ஒரு ஒர்க்கிங்கில் ஒரு ஹையர் லெவல் போக போகிறீங்க. அதே மாதிரி வந்து ஒரு கம்யூனிகேஷன் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ண பர்சன்ட்டேருந்து நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கால் மெசேஜ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். உங்களுடைய எனர்ஜி பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கிறீங்க, ஒரு ஹாப்பி ஃபீல் எனக்கு தெரியுது. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒரு லவ் சுச்சுவேஷனாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு சந்தோஷம் எனக்கு தெரியுது. அதே மாதிரி வந்து உங்களுடைய எனர்ஜி பார்க்கும்போது நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு பிளான்ஸ் வச்சுருக்கீங்க, அந்த பிளான்ஸ்க்குரிய விஷயத்துக்கு வந்து ஒரு நோக்கி ஒரு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த மாதிரி தெரியுது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு புதன் ஆரா அப்படின்றது வந்து எனக்கு உங்களுடைய சார்ட்டில் தெரியுது. அந்த சென்ஸ் நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் 5 சீரீஸ் இருக்கலாம், சிலருக்கு வந்து 6 சீரீஸ் இருக்கலாம். ஒரு மிதுனம் துலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா கும்பராசி கூட நீங்கள் இருக்கலாம். ஸோ இங்கே வந்து ஈவன் அது லக்னமாக கூட இருக்கலாம். இங்கே உங்களுக்கு வந்து சம்திங் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு சர்ப்ரைஸ் இல்லை கொடுத்த விஷயங்கள், இன்வெஸ்ட் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கிடைக்க போகுதுங்க. ஓகே, அதே மாதிரி உங்களுடைய பேச்சு எடுபட போகுது, உங்களுடைய வாய்ஸ் தெரிய போகுது. நீங்கள் வந்து ஒரு ஆர்ட்ஸில் இருக்கலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் கற்றுட்ருக்கீங்க, அந்த ஸ்கில்ஸ் வந்து வெளியே வரப்போகுது, மக்களுக்கு தெரிய போகுது. நீங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்கலாம், இல்லை டெக்னீஷியனாக இருக்கலாம். நீங்கள் இருக்கிற ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு மக்கள் ஒரு க்ரௌட் அப்படின்றது தெரியுது. ஸோ அதே மாதிரி உங்களுடைய ஒரு டைம் நாலேஜ் அப்படின்னு சொல்லலாம், அது வந்து உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு அந்த அந்த டைமிங் உங்களுக்கு வந்திருக்கு. இங்கே பண்ணுற விஷயத்துக்கு வந்து ஒரு அப்ரிஷியேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஓவரால் நீங்கள் நினைக்கிற விஷயம் வந்து நீங்கள் அலைன்ஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகும். இல்லை நீங்கள் பேரண்ட்டாக இருக்கீங்க, உங்கள் பசங்களுக்காக அலைன்ஸ் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், இல்லை மேல் படிப்பு படிக்கணும், இல்லை ஒரு அதற்குரிய ஒரு முயற்சிகள் நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நடக்க போகுது. அது வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத லெவல் வந்து அது போக போகும். அதே மாதிரி வந்து ஒரு பிஹெச்டி இல்லை ஃபர்தர் ஒரு ஸ்டடீஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப நல்லாயிருக்கும். So thank you. Okay, ஃபைனலாக இந்த பைல் 4 பார்த்துடலாம். இந்த எல்லோ கலர் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்குரிய ப்ரெடிக்ஷன். ஓகே, ஸோ நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா? Yes or no? Universe கொடுக்குற பதில் என்ன பார்க்கலாமா? எஸ், கண்டிப்பாக நடக்குங்க. எம்ப்ரஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ உங்களுடைய கார்டு பார்க்கும்போது உங்களுடைய லெவல் வந்து நீங்கள் ரைஸ் பண்ண போகிறீங்க. உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரைஸ் ஆகிருக்கு. நீங்கள் நினைக்கிற விஷயம் வாங்குறதா இருக்கலாம், இல்லை ஃபேமிலி லைஃப்பில் க்ரோத்தில் அந்த மாதிரி ஒரு ஸோ சம்திங் எக்ஸ்பெக்டட், ஒரு நீங்கள் உங்களுக்கு சாதகமாக அந்த சுச்சுவேஷன் நீங்கள் அமைச்சிக்க போகிறீங்க. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது மெட்டீரியலிஸ்டிக்காக தெரியுது. நீங்கள் வந்து ஒரு வீடாக இருக்கலாம், இல்லை வெஹிக்கிள்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கலாம், இல்லை ஒரு மேனேஜ்மெண்ட், ஒரு ஆர்கனைசேஷன் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கு, இல்லை வந்து நீங்கள் வந்து அந்த அந்த பொறுப்பு எடுத்துக்கிறதுக்கும் அதுக்குரிய அந்த ஒரு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அது வந்து ஃபேமிலிக்குள்ளே. அதே மாதிரி வந்து ரிலேஷன்ஷிப் அப்படின்னாலும் உங்களுக்குரிய ஒரு என்ன இருக்குது, ஒரு நல்ல ஒரு புரிதல் அப்படின்றது வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஃபீல்டில் இருக்கீங்க, ஒர்க்கிங் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அங்கேயும் ஒரு பிரசித்தி தெரியுது. நீங்கள் உங்கள் பேர் ஃபேமஸ் ஆகிறதுக்கும் நீங்கள் பண்ணுற விஷயம், ஒரு ஐடியாஸ், க்ரியேட்டிவிட்டி, உங்களுக்கான க்ரோத், நீங்கள் உங்களை கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி, உங்கள் சரௌண்ட்ஸ். ஸோ உங்களுடைய இது பர்சனாலிட்டி பார்க்கும்போது இப்போ முன்னாடி மாதிரி நீங்கள் இல்லை, உங்களுடைய லெவல் ஒரு சேஞ்சஸ் தெரியுது. ஒரு ஒரு உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் ரைஸாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயம் உங்களை அந்த உத்வேகம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிற விஷயத்துக்கு வந்து அந்த ஈடுபாடு வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதுக்குரிய அந்த எஃபர்ட் நீங்கள் பண்ணுற விஷயத்துக்கு வந்து ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை சில விஷயம் வாங்குறதா இருக்கலாம், ஸோ சம்திங் சொத்து வாங்குறதா இருக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஓவரால் ஒரு குட் வைப் தான் இங்கேருந்து வருது. ஸோ நல்லா இருக்குங்க. ஸோ thank you. Reading பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.